நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, டாய்ஸ் எக்ஸ்போர்ட்டில் நமக்கு நல்ல லாபம் இருக்குது. நூறு சதவீதம் இரநூறு சதவீதம் கூட நம்ம லாபம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ பலரும் என்ன கேட்காங்க அப்படின்னா, நிறைய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய டாய்ஸை நாங்களும் உற்பத்தி பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு அவ்வளோ விலை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக மற்றவங்க பண்ணுறதே நாம் அப்படியே ரெப்ளிகேட் பண்ணால் டெஃபினட்டாக நமக்கு லாபம் கிடைக்காது. விற்பனை வாய்ப்பு உண்டு, ஆனால் லாபம்ன்றது பெருசாக இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, ஒரு பில்லோ மாதிரி இருக்குது, அதில் ஒரு யானையோட முகம் தும்பிக்கையோட தந்தத்தோடு இருக்க மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பொருள்லாம் வந்து பெரிய அளவில் அதிகமாக மார்க்கெட்டில் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி க்ரியேட்டிவாக நாம் உற்பத்தி பண்ணும்போது தான் வந்து ஏற்றுமதி பண்ண முடியும். நீங்கள் பார்க்குறது வந்து மரக்கட்டையில், அதாவது உடன் டாய்ஸ் கிடையாது, இது வந்து fabric toys, துணியில் செய்யப்பட்ட டாய்ஸ். சில நேரங்களில் நூலில் கூட டாய்ஸ் செய்கிறாங்க. நீங்கள் ஜஸ்ட் கூகுள் பண்ணி பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த துணியில் செய்யப்பட்ட டாய்ஸ் வந்து அதிக அளவில் அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் போர்ஷன் வீட்டு அலங்கார பொருளுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஒரு மைனர் போர்ஷன் ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து குழந்தைகள் விளையாடக்கூடிய டாய்ஸாக ஏற்றுமதி ஆகுது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய செக்டார். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த இந்த பில்லோவை எடுத்துக்கோங்களேன், இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இது எங்கெல்லாம் வைக்கலாம்? சோஃபாவில் வைக்கலாம், டீப்பாயில் வைக்கலாம், அல்லது செவரில் மாட்டலாம். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்படி க்ரியேட்டிவ் டிசைனை வந்து நாம் உருவாக்கி மார்க்கெட் பண்ணும்போது நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நம்ம சொல்கிறது தான் ரேட். டெடிபேர் கூட இந்த துணியில் செய்யப்பட்ட ஒரு டாய் தான். ஸோ நீங்களும் டெடிபேர் விற்கிறீங்க, நானும் டெடிபேர் விற்கிறோம் அப்படின்னா நம்ம ரெண்டு பேருக்குமே அது லாபம் இருக்காது. நீங்கள் க்ரியேட்டிவாக ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி அது அட்ராக்டிவாக இருக்க மாதிரி அதை நீங்கள் பையருக்கு காமிச்சு ஏற்றுமதி பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிறது தான் ரேட் அப்படின்ற ரேஞ்சுக்கு அது வந்து எக்ஸ்போர்ட் ஆகும். ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரி க்ரியேட்டிவாக ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய மற்றொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நாம் பெருமளவு அட்வான்ஸை கையில் வாங்குறதுக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்வான்ஸ் கூட நம்ம கையில் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல சாம்பிள் அனுப்புவோம், நம்ம சாம்பிள் ஓகே ஆகிடுச்சு, அங்கே மக்கள் வந்து அதை விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா நாம் அட்வான்ஸை வாங்கிட்டு கூட ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து மூளையை கசக்கி ஏதாவது ஒரு டிசைன்லாம் வச்சு க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா அது டெஃபினட்டாக ஒரு நல்ல ஏற்றுமதி வாய்ப்பை நமக்கு தரும்.